பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு கண்ணியமான புனிதமான மாதத்தை, ரமலானுடைய மாதத்தை நம்மையெல்லாம் அடைய வைத்தான். முதற்கட்டமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ். காரணம் என்னவென்றால், இந்த மாதம் என்பது சாதாரணமான மாதம் அல்ல. இந்த மாதத்திற்குள்ளே அல்லாஹ் நம்மை நுழைய வைத்து விட்டான், அடைவதற்கான தௌஃபீகை நசீபை தந்து விட்டான். எனவே அந்த நசீபை முழுமையாக நாம் இறைவன் தந்த அந்த பாக்கியத்தை மிக கண்ணியத்தோடு பொறுமிதத்தோடு அதை அடைந்து கொள்ள வேண்டும். இரண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் சுருக்கமாக முடித்து விடுகிறேன். குர்ஆன் முழுக்க ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது நோன்பு வைப்பதை அல்லாஹ் கடமையாக பேசுகிறான். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானினுடைய மாதத்தின் இரவு காலங்களை நின்று வணங்குவதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எப்படி பகல்ல நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ, அதே போன்று இரவு காலங்களில் வணக்கங்களில் தொழுகைகளில் ஈடுபடுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே இரண்டையும் ஒரு சேர இந்த மாதத்தை நாம் கடைபிடித்தால்தான் அது ரமலானை முழுமையாக நாம் பயன்படுத்தியதற்கான அடையாளம். அப்போதுதான் அந்த மாதத்தினுடைய எல்லா நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்தினுடைய துவக்கத்துல நமக்கு தெரிஞ்ச ஹதீஸ் தான். தராவீஹ் தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அப்படி தொழுதாங்க. ஒவ்வொரு நாளும் சஹாபிகளினுடைய எண்ணிக்கை அதிகமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஒரு எண்ணம், அச்சம் வந்தது. என்ன அச்சம்? இப்படியே எண்ணிக்கை அதிகமாகிட்டே போச்சுன்னா இவர்கள் இந்த தொழுகையை எனக்கு பின்னால் கடமையாக்கி விடுவார்களோ, அப்படி கடமையாயிடுச்சுன்னா அது இந்த உம்மத்திற்கு சிரமத்தை ஏற்படுத்திவிடும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது நாள் வரல. நாம யோசிச்சு பார்க்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுடைய எண்ணிக்கை அதிகமானதுனால தராவீ தொழுகைக்கு அடுத்த நாள் வரல. ஆனால் இன்னைக்கு நம்முடைய காலங்கள்ல தராவீஹ் தொழுகையினுடைய முதல் நாளினுடைய கூட்டம் அடுத்த நாள் இருப்பதில்லை, அதற்கு அடுத்த நாள் அதற்கு கீழே இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது.
சஹாபிகள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போனுச்சு. நம்முடைய காலங்கள், நம்முடைய சூழல் எப்படி இருக்குன்னா எண்ணிக்கையில தராவீஹ் தொழுகையில குறைஞ்சிக்கிட்டே போகுது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு ரமலானை அடைந்த யாரும் ஒரு முஸ்லிம் உள்ளது உள்ளபடி ஆனந்தத்தோடு இதை வரவேற்பதனுடைய அடையாளம் என்ன? நாம் முதல் நாள் எந்த ஈமானோடு இஹ்லாஸோடு பள்ளிக்கு வருகிறோமோ அந்த ஈமான் இந்த ரமலானினுடைய கடைசி வரை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த ஆர்வமும் அந்த பிரியமும் தொழுகையை தொழ வேண்டும் என்கின்ற எண்ணமும் இந்த ரமலானினுடைய கடைசி வரை தாய்மார்களுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். எனவே இருவருக்கும் சேர்த்து அந்த எண்ணம் நமக்கு ஆழமாக இந்த மாதம் முழுக்க இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, தராவீஹ் தொழுகையை தாண்டி, தராவீஹ் தொழுகை என்பது ஒரு குறுகிய நேரம்தான். இரவு முழுக்க நம்ம தொழுகலை. ஆனால் இரவு முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொழுகையோடு இந்த ரமலானினுடைய நாட்களை கழித்தார்கள் என்று பார்க்கிறோம். இதை தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரவுல தராவீஹ் தொழுகைக்கு பின்னால தஹஜ்ஜத் தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள், அதை வலியுறுத்தவும் செய்தார்கள். தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்புல ஒரு ஹதீஸ் இப்படி வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னஹா முத்தாபத்துன், எல்லா நோய்க்குமான மருந்து இந்த தஹஜ்ஜத் தொழுகையில இருக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை கேட்டுட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி என்ன செய்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க தொழுகையில கழிக்கணும், அதை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, எப்படியாவது பயன்படுத்தணுங்கிறதுக்காக வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல போய் தன்னுடைய தான் மனைவி கூட ஒரு ஹாதிம், 3 பேரு தான். இப்ப 3 பேரையும் வச்சு ஒரு முடிவு பண்றாங்க, இந்த இரவு முழுக்க நன்மைகளில் கழிக்க வேண்டும். எனவே ஒரு பகுதியை நான், இன்னொரு பகுதியை நீங்க, அதுக்கு மூணாவது பகுதியை இன்னொருத்தவங்க, 3 பேரும் மூன்றாக பிரித்து அந்த இரவு முழுக்க வணக்கத்திலே அவங்களுடைய வீட்டை வணக்கத்தோடு அந்த இரவை கழித்தார்கள். இப்படியே அவர்களுடைய ஆயுள் முழுக்க கடந்தார்கள் என்று ஹதீசுகளிலே நம்ம பார்க்கிறோம். அப்போ தஹஜ்ஜத் தொழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காலமும் தொழ வேண்டிய தொழுகை தான். ஆனால் அதற்கு மிக முக்கியமான மிக ஏதுவான மாதம் இந்த ரமலானினுடைய மாதம். சாதாரணமாக நம்ம சஹருக்கு எல்லா நாளும் எந்திரிக்க போறதில்லை. ரமலானுடைய மாதத்துல அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்துல நம்ம சாப்பிடுவதற்காக எந்திரிக்கிறோம். அந்த நேரத்தை தொழுகைக்காக நாம் பயன்படுத்தி தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடியவர்களாக நாம இருக்கணும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஜுனைதுல் பக்தாதி என்ற இறைநேசர் ஒருத்தவங்க இருந்தாங்க. சூஃபியாக்கள்ல சில பேரை எல்லாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இறைநேசர் எல்லா அறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இறைநேசர் இவர்.
இவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் அவர்களுடைய மாணவருடைய கனவுல வர்றாங்க. அப்ப அவங்க கேட்டாங்கன்னா, உங்களுடைய மன்னரை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அல்லாஹ் எப்படி உங்களை நடத்தினான் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், என்னுடைய வாழ்க்கையில நான் பெருசா அமல் எல்லாம் செஞ்சேன், அதெல்லாம் ஒன்றும் எனக்கு பயனளிக்கல. ஒமா நஃபஅனா, எனக்கு எந்த அமலும் பெரிதாக பயனளிக்கவில்லை. இல்லா ருக்கைஅத்துனா நர்கஉஹு ஃபில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்துல நான் தஹஜ்ஜத் தொழுகையாக 1-2 ரக்காத்துகள் தொழுதேன் அல்லவா, அந்த தொழுகை தான் என் மறுமை வாழ்வுக்கு பயனளித்தது என்று அந்த ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்ன அந்த செய்தியை கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க. இப்ப அல்லாஹுவின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத் தொழுகை இரவு வணக்கம் என்பது அது பயன் எவ்வளவு தூரம் பயனளிக்கும் என்பதை நாம் உணர்த்த முடியாது. நன்மைகள் எவ்வளவு என்று சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையை பத்தி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவான். தஹஜ்ஜத் தொழுகையை தொழுகிறவங்களுடைய நன்மையை பத்தி சொல்லும் போது அந்த நன்மை குர்ரத்து அயுன் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன், அதை தொழுகிறவங்களுடைய நன்மை எவ்வளவு என்று சொல்ல முடியாது, அவ்வளவு நன்மை அதுல இருக்கிறது என்று குர்ஆன்ல அல்லாஹ் அந்த தொழுகையின் சிறப்பை குறித்து அல்லாஹ் சொல்றான். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைந்து விட்டோம். முழுமையாக இந்த மாத இதை விட்டு நாம் வெளியேறுகின்ற போது நோன்பு எப்படி நமக்கு கடமையோ அதே போன்று இரவு நேரங்களில் தொழுவதும் நாம் நமக்கு கடமையாக்கி கொள்ள வேண்டும். அதை தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்னவெல்லாம் இந்த மாதம் முழுக்க வழிகாட்டினார்களோ, எப்படிப்பட்ட நன்மைகளில் நம்மை வழிகாட்டினார்களோ, தான தர்மங்களோடு சதக்காக்களோடு, குறிப்பாக கடைசி அப்படின்லாம் இல்லை, நம்முடைய வீட்டில் உள்ள சிறு பிள்ளைகளை கூட எழுப்பி நாம் அவர்களை சஹர் சாப்பிட வைத்து அந்த நோன்பை பழக்க வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் தஹஜ்ஜத் தொழுகும் போது அவர்களையும் கூட சேர்த்து நிப்பாட்டி வைத்து தொழ வைக்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள்தான் நம்முடைய அடுத்த சந்ததி, அடுத்த துர்ரியத் அவர்கள். இந்த சமூகம் அடுத்த சந்ததிகள் ஈமானோடு இஸ்லாமோடு வாழ்வதற்கு நம்முடைய இந்த பழக்கங்கள் மிக முக்கியமான பழக்கம். எனவே அந்த பிள்ளைகளை இது போன்ற பழக்கங்களோடு அவர்களையும் நாம் பழக வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட பண்பை பழக்கத்தை நாமும் செய்து நம்முடைய பிள்ளைகளையும் சேர்த்து பழக்குவோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ரமலானினுடைய மாதத்தை முழுமையாக நல் காரியங்களோடு அமல்களோடு கழிக்கக்கூடிய நசீபை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய். அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.